வந்து சூடாக போயிடும்.
இல்லை, வைக்க மாட்டோம், கவலைப்படாத. அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போது இந்த சிகிச்சை முடிஞ்சது. இப்போது மூலிகை ஒத்தடம், மூலிகை ஒத்தடம் நல்லா பாருங்க. இந்த ஒத்தடம், இந்த மூலிகையாகப்பட்டது உள்ளார நரம்புகள்லாம் பாஞ்சு அதனுடைய கேஸ் எல்லாம் வெளியாக்கிடும். இந்த L4 L5 வர்றதே காரணமே வந்து இந்த கேஸு தான் காரணமே. அதனால் நம்ம உடம்ப பத்திரமா பாதுகாக்கணும். மக்களே, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி ஒத்தடம் கொடுக்குறன்றது அதை கூட கொஞ்சம் கவனமாக பாருங்கள். சரிங்க.
தண்ணி
இல்லை மாப்பிள்ள, ட்ரெயின் வந்துச்சு பாருங்க.
ஆமாம், பிரச்சனை போயிட்டு போகுது.
இல்லைன்னா வேற ஒரு ட்ரெயின் இருக்குது, பார்க்குறேன். விருதாசலத்தில் ட்ரெயின் போனால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் மிச்சமாகும். பார்க்குறேன். வடலூர் இதுலேருந்து இருக்குது வண்டி,
எங்கிருந்து?
விருதாசலத்துலேருந்து இருக்குது.
ஓ,
திருச்சிலேருந்து எவ்வளோ டைம் ஆகுது ஈரோட்டுக்கு?
திருச்சியிலிருந்து ஈரோடு 3 மணி நேரம் பஸ்ஸு. 3-3.5 மணி நேரம்.
இல்லை இல்லை, இப்போ ட்ரெயின்
ட்ரெயினுங்களா? சதாப்தியில் வந்து 2 மணி நேரம். ஆமாம்.
இப்படி வண்டி இருக்கான்னு பார்க்குறேன். ரூட்டு திருச்சி போயிட்டு
சரி.
2 மணி நேரம் திருச்சி, விருதாச்சலத்துலேருந்து
இங்கிருந்துங்களா? ஓ, விருத்தாச்சலம் 2 மணி நேரங்களா?
எக்ஸ்பிரஸ்ஸு அங்கே போயிட்டு அங்கேருந்து போகலாம். அங்கேருந்து போகலாம் ட்ரெயின். இங்கேருந்து ட்ரெயின் அதுக்கு ஈரோட்டு வழியாக போகிறேன். 1 மணி ட்ரெயின் இருக்குது, அதில் போயிடலாமா?
1 மணிக்கு ஈரோட்டில் இருக்குதுங்க.
இங்கே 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 விருதாச்சலம்.
பாலக்காடு வரும். எங்கேங்க? ஓ சரி. ரொம்ப லேட் ஆயிரும் போல. ரொம்ப லேட் ஆகும்.
ஒன்றுன்னா 2 3 4 மணிக்கு போவோம் சேலம்.
ஆமாங்க. பஸ்க்கு ஆமாம்.
பஸ்ஸே வச்சிங்களேன்.
ஏன்னா முன்னாடி வந்துட்டோம்.
நீங்கள் வந்து ஒரு 11 மணிக்கு பஸ்ஸு ஏறுறீங்க.
சரி.
12 1 2 3 4 5 5 மணி 6 மணிக்கு தான் போவோம் ஈரோடு பஸ்ஸில் போனாலும்.
அதுதான். ஆ
சூடு இருக்கு.
ஆ சூடு இருக்கும். கரெக்டான சூடு இருக்கும்.
இந்த ட்ரெயின் ஆஃப் ஐயா கிட்ட இருக்குல்ல, ட்ரெயின் ஆஃப் வச்சுருக்கீங்களாண்ணா?
என்ன? இல்லைங்க, அது இல்லை.
பத்தாது.
தண்ணி வடங்காட்டி குளிர் நடுங்குது உடம்பு.
என் மனசுக்கு திருப்தி படணும். அப்பதான் நீங்கள் பேசிட்டே இருந்துறீங்க. சூடு உள்ளூர் போயிட்டீங்க, பாத்ரூம் போயிட்டீங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், இந்த அளவுக்காச்சும் இருக்கணும்.
கரெக்டாக இருக்குது.
ஆ ஆ
இது சரியா இருக்குது. இது தண்ணி வடங்காட்டி நடுங்குது உடம்பு.
தண்ணி பட்ட உடனே குளிர் குளிர் உடம்புல ஒன்றும் இல்லைங்க. நான் மருந்து தரேங்க. ஐயா நல்லா இருக்கட்டும். எங்கள் குடும்பத்தில் அம்மாவுக்கு நம்ம செஞ்ச மருந்து இருக்குது. குளிர் இருக்கா?
சூடு இருக்குது.
நடுங்குதுன்னா உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை.
ஒன்று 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 பண்ண பண்ண விடுங்க விடுங்க விடுங்க. ஒன்றும் பண்ண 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 விடுங்க. பண்ணுங்க, ஒன்றும் இல்லை, வாங்க, எல்லாம் ஒன்றாகாது வாங்க.
சுருக்குன்னு சுட்டுது.
அந்த நரம்பு இதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஐயா, நீங்கள் சுடுதண்ணே பிடிக்காதுன்னு சுடுதண்ணி ஊற்றிங்க. அவ்வளோ பலகீனமாக இருக்கு உடம்பு.
அங்கதான் வலிக்கும்.
அப்படியே எந்திரிங்க, பொறுமையாக எந்திரிங்க, பொறுமையாக எந்திரிங்க, பொறுமையாக எந்திரிங்க.